ஹாய் ஆல், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம் வந்து. ஸோ ஃபேன்ஸில் நிறைய டைப்ஸ் இருக்குது. Ceiling fan, exhauster fan, table fan இருக்குது. ஸோ எக்ஸாஸ்டர் fan பார்த்திங்கன்னா கிச்சன், பாத்ரூம்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் வந்து. Celing fan ரெகுலராக நம்ம சீலிங்கில் யூஸ் பண்ணுவோம் வந்து. டேபிள் fan வந்து நம்ம கேரி பண்ணி எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம், மூவபிள் fan சொல்லலாம். ஸோ இதில் பெஸ்ட்டு fan எது அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணலாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபேன்ஸோட நிறைய கம்பெனிஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா அல்மாண்ட்னு ஒரு கம்பெனி இருக்குது, தென் கிராம்ப்டன் ஒரு கம்பெனி fan இருக்குது, ஆட்டம்பக் கம்பெனி fan இருக்குது, பஜாஜ் fan இருக்குது. ஸோ இதில் அல்மட் கம்பெனி fan வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹை ஸ்பீடாக இருக்கும் வந்து. தென் ஓவர் நாய்ஸ் கூட வரும் வந்து. பட் அது பெஸ்ட்டு ஃபேனாக இருக்கும் வந்து. பட் ஓவர் நாய்ஸ் எனக்கு வேணாம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக பார்க்கணுன்னா வந்து கிராம்ப்டன் fan டெஃபினட்டாக சூஸ் பண்ணலாம் வந்து. தென் ஆட்டம்பக் fan பார்த்திங்கன்னா கிராம்ப்டன் fan, ஆட்டம்பக் fan ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். ஸ்பீடு அண்டு உங்களுக்கு fan ஏர் ஃப்ளோ எல்லாமே சேமாக தான் இருக்கும். பட்டு கிராம்ப்டனை விட ஆட்டம்பக் கொஞ்சம் ரேட் கூட இருக்கும் வந்து. தென் பஜாஜ் fan பார்த்திங்கன்னா வந்து நாய்ஸ் அதிகமாக வரும், ஏர் ஃப்ளோவும் ஓகே, கிராம்ப்டன் ஃபேனோட கொஞ்சம் கம்மியாக தான் ஏர் ஃப்ளோ இருக்கும். ஸோ ஓவராலாக பார்த்திங்கன்னா வந்து கிராம்ப்டன் fan வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. Ceiling fan, exhauster fan, table fan எல்லாமே வந்து ஹை ஸ்பீடும் இருக்கும், நாய்ஸ் வராது. தென் வாரண்டியும் இருக்கும் உங்களுக்கு, ரிப்பேரும் அடிக்கடி வராது வந்து. ஸோ மேக்ஸிமம் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு ரிப்பேர் வராது. ஸோ கிராம்ப்டன் fan பெஸ்ட்டாக சூஸ் பண்ணலாம் வந்து. Thank you all.